ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே ANBIN VAARTHAIGAL மூலமாய், இந்த நிகழ்வு மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளை ஆண்டவர் நம்மை காணும்படியாய், ஒருவர் முகத்தை ஒருவர் காணும்படியாய் ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். என் ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். போகட்டும். இன்றைக்கு ஆண்டவர் தந்த அந்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். உபாகமத்தின் புத்தகம், இணைச்சட்டத்தின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 12வது இறை வார்த்தை. ஆண்டவர் திறக்கிறார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க முடியாதபடி பூட்டுகிறவருமாகிய தெய்வம் வானத்தை திறக்குகிறார். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வார்த்தை, வானத்தை திறந்து ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்த கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க ஆண்டவர் பரலோகத்தை திறக்கிறார். இந்த பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதம் வரப்போகிறது. எங்கோ ஒரு மனிதனிடத்திலிருந்து அல்ல, எங்கோ ஒரு இடத்திலிருந்து நிறுவனத்திலிருந்து அல்ல, வானத்தை பூமி உண்டாக்கின தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஆசீர்வதிக்கும் போது வறட்சி இருக்காது, தரித்திரம் இருக்காது, வேதனை இருக்காது, வியாதி இருக்காது. மாறாக அவர் ஆசீர்வதிப்பதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அவருடைய வார்த்தையை கடைபிடிப்பது, அவர் சமூகத்திலே காத்திருப்பது, கண்ணீரோடு தேவ சமூகத்தில் விண்ணப்பிக்கிறது. நீங்களும் நானும் அவ்விதமாக இருப்போம் என்று சொன்னால் இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிகுந்த கடன் பாரத்தோடு பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு குடும்பம் வந்தார்கள். மிகவும் நெருக்கமான ஒரு சூழ்நிலை, மிகவும் நெருக்கமான சூழ்நிலை. கணவர் குடித்து வெறித்து அலைந்து கொண்டிருந்தார். பயங்கரமான ஒரு சூழ்நிலையிலே குணமளிக்கும் உபவாச ஜபத்திற்கு வெள்ளிக்கிழமை வந்தார்கள். தங்களை அர்ப்பணித்தார்கள். ஆண்டவர் சொன்னார், நான் உன் கடனை எல்லாம் அடைத்து நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உயிரோடு கூட இருக்கிறேன். அவர்கள் விசுவாசித்தார்கள்.
ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்தார்கள், ஜெபித்தார்கள். கணவன் மனமாற்றம் அடைந்தார், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்தார். குடும்பங்கள் ஒன்று சேர்ந்தது. அவரோடு இணைந்து அவர்கள் ஒரு விசைப்படகுக்கு உரிமையாளராய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கும் அந்த விசைப்படகு தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் ஒரு நல்ல ஆசீர்வாதமான படகாய் அவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன? அவள் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தையை நேசித்து அவர்கள் சமூகத்தில் காத்திருந்ததா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு தாயே, தகப்பனே, என் பிரியமான தம்பி தங்கையே, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். வறட்சிகள் மாற, வறட்சிகள் திரட்சிகளாக மாற கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நாம் வறட்சியை மாத்திரமே சொல்லி, நம் தேவைகளை மாத்திரமே சொல்லி இருக்காதபடி தேவனை மனதார துதித்து, தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து, தேவனை ஆராதித்து நிற்பீர்கள் சொன்னால் இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. ஹல்லேலூயா. உங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாகிறது. வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பா. ஆம், வேதத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் ஆசீர்வதித்த தேவ மனிதர்களாம் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் எல்லா தேவ மனிதர்களும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், இருந்தார்கள், வாழ்ந்தார்கள். தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை வைத்து சென்றார்கள். இன்றைக்கும் ஆவிக்குரிய பூமிக்குரிய சகலவித ஆசீர்வாதத்தை தெய்வம் நிரப்பப் போகிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வானத்து பலகணிகள் திறந்து கேட்கிற ஒவ்வொருவர் இருதயம் மனம் குளிர நீர் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி தகப்பனே. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்முடைய வார்த்தையை கடைபிடித்து வேதத்தை வாசித்து தேவனை நேசித்து ஆராதிக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் வருவதாக, ஆசீர்வாதம் வருவதாக, அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.